எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு தேங்காய் பால் ரெசிபி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுவும் தேன்மொழி சொல்லி கொடுத்த தேங்காய் பால் ரெசிபி. அது என்ன தேன்மொழி சொல்லி கொடுத்ததுன்னு கேட்குறீங்களா? அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரெசிபி வந்து மாறுபடும் இல்லைங்களா? நானே என்னோட வீடியோவில் தேங்காய் பால் ரெசிபி கொடுத்துருக்கேன். ஆனால் தேன்மொழி சொல்லி கொடுத்தது வந்து கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிட்டு செய்ய சொன்னாங்க. ரொம்ப அவங்க சொல்லும் போதே அதை செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துச்சு எனக்கு. என் ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு தாங்க தேன்மொழி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சவுந்தரம். சவுந்தரத்தோட அக்கா பொண்ணு தான் தேன்மொழி. நாங்கள் பார்த்து வளர்ந்த பொண்ணு. இன்னைக்கு வந்து எனக்கு ரெசிபி சொல்லி கொடுக்குற அளவுக்கு அவங்கக்கிட்ட நிறைய ரெசிபிஸ்லாம் இருக்குங்க. அதாவது பாரம்பரியமான ரெசிபியெல்லாம் நீங்கள் இதை போடுங்க இதை போடுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய சொன்னாங்க. அதனால் நான் ஒவ்வொன்றா நான் கொடுக்குறேங்க.
தேன்மொழி வந்து N G hospital Manoharan doctor Missus தாங்க இவங்க. இவங்க தான் அந்த ஹாஸ்பிட்டல் எம்டி. நமக்கு ரொம்ப அன்போடு இந்த ரெசிப்பியை கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு வந்து இந்த தேங்காய் பால் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் காற்று காலமாக இருக்குது. இனிமேல் மழை காலம் வரும். இந்த மழை காலத்துலலாம் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சளி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். அப்படி சளி பிடிச்சிச்சின்னாலும் இந்த மாதிரி தேங்காய் பால் இதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் சளி குணமாகுங்க. இதை எப்படி செய்யறது பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
தேன்மொழி சொன்ன தேங்காய் பால் செய்கிறதுக்கு நான் தேங்காய் துருவல் வந்து ஒரு மூடி அளவுக்கு துருவி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் அஞ்சாறு பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா நல்லா ஒரு தேங்காயே வந்து துருவி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இதில் பால் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கணும். இதில் தேவையான தண்ணி விட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கணும். இது இனிப்புக்காக நம்ம வந்து இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேன்மொழி சொன்ன அந்த பவுட்ரு வந்து நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சது தனித்தனியாக சேர்த்துருக்கேன். இதில் வந்து சுக்குத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் தேவைக்கு எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டுமே நான் போட்டிருக்கேன். கிராம்பு ரெண்டு தட்டி சேர்த்துருக்கேங்க. லேசாக வறுத்துட்டு சூடேற்றிட்டு நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சிறிதளவு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எப்படி நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் இன்னொரு நாள் கொடுக்குறேங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காயை இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி தேங்காய் பால் எடுக்கும்போது அதிகமான அளவு தண்ணி சேர்க்காதீங்க. என்னதான் ஸ்பூனில் நம்ம வடித்து எடுத்தாலும் இந்த மாதிரி கையில் வடித்தாதாங்க நல்லா சக்கையாக இறுக்கி புளியறதுக்கு வரும். அது முந்தியெல்லாம் அந்த காலத்தில் வெள்ளை துணி போட்டு அந்த வெள்ளை துணியில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணுறோம்.
இப்போ இந்த மாதிரி சக்கையாக பிழிஞ்சாச்சுங்க. நமக்கு தேங்காய் பாலும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம காய்ச்சிடலாங்க.
இப்போ வழக்கமாக நம்ம வீட்டில் வாங்குகிற பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பாலை, அதாவது காய்ச்சாத பாலை இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு அடுப்பில் ஏற்றிடுறேங்க.
இந்த மாதிரி நம்ம பால் சேர்த்து பண்ணும்போது நம்ம காய்ச்சுற தேங்காய் பால் திரியாதுங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க பால் அடுப்பில் சேர்த்துட்டுங்க. இந்த பால் நல்லா கொதி நிலையை அடைஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்க்கலாம். பாருங்கள், பால் பொங்கி வருது. நீங்கள் பசும்பால், எருமை பால், பாக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாக்கெட் பால் சேர்க்குறதா இருந்தால் ஒன் is to one தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துடலாங்க. ஒரு முறை ஃபில்ட்ரு பண்ண பால் தான் இருந்தாலும் நான் இன்னொரு முறை ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதுலேயுமே கொஞ்சம் சக்கை இருக்குது. அதுக்காக தான் ரெண்டு முறை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இந்த மாதிரி கரண்டியில் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே காய்ச்சலாங்க. நமக்கு வந்து பாலோட தேங்காய் பால் சேர்க்கறதுனால அந்த தேங்காய் பால் வந்து திரிஞ்சு வராது.
தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சிடுங்க. ஜஸ்ட்டு சூடேறினா போதுங்க.
இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க சுக்கு, மிளகு, ஏலக்காய், கிராம்பு, சாதிக்காய் பொடி இப்போ நான் இதில் சேர்த்துட்றேங்க. இதையும் சேர்த்தே காய்ச்சும்போது அந்த வாசமெல்லாம் இதில் நல்லா இறங்கும். தேவையான அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நாட்டு சர்க்கரையில் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அருமையான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க.
தேங்காய் பால் சேர்த்து சூடேறினா போதுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், சுவையான சத்தான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து தேங்காய் பாலில் தனியாக காய்ச்சும்போது தேங்காய் பால் வந்து திரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். இந்த மாதிரி பாலோட சேர்த்து காய்ச்சும்போது ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேங்க.
தேன்மொழி சொல்லி கொடுத்த தேங்காய் பால் இப்போ என் கைக்கு வந்துருச்சுங்க. எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நல்லா சூடாக அந்த மிளகு கிராம்பு காரத்தோட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் எப்படி செய்யறதுங்கிறது வந்து தேன்மொழி எனக்கு ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு சொன்னாங்க. அக்கா நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி எல்லாமே கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததால் நானும் அதை ஆர்வமாக கேட்டுட்டு வந்தேன். ஆனால் மறந்துட்டேன். ஆனால் நேற்று நைட்டு நான் இதை செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது தேன்மொழிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். வாய்ஸ் நோட்டாக போடுமா, நான் சொன்னால் கூட சமயத்தில் மறந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து செய்முறை விளக்கத்தோட நம்மளோட Sarasus Samayal வியூவர்ஸ்க்காக போட்டிருக்காங்க. இப்போ அதையுமே நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
வணக்கம்ங்க. நான் கோயம்புத்தூரில் இருந்து என்ஜி ஹாஸ்பிட்டலோட எம்டி தேன்மொழி மனோகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி இந்த சரசு சமையலோட இதில் நான் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஒரு கல்யாணத்தில் சரசக்காவும் நானும் மீட் பண்ணிகிட்டு இருந்தப்போ நிறைய இந்த கிராமத்து சமையல் குறிப்புகள் பற்றி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். சரசக்கா வந்து எனக்கு சிறு வயதிலிருந்தே எனக்கு குடும்பத்தில் ஒருத்தராக நாங்கள் பழகிட்டுருக்கோம். சரசக்கா எப்படி எனக்கு அறிமுகம்னா, எங்கள் சித்தியும் சரசக்காவும் ஒன்றா படித்தாங்க.
ரொம்ப நாள் பார்க்கணுன்னு நினச்சிட்டே இருந்தேன். அன்னைக்கு கல்யாணத்தில் பார்த்து ரொம்ப நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நிறைய குறிப்புகள் எனக்கு சரசக்காவோட சமையல் ரொம்ப பிடிக்கும். நிறைய குறிப்புகள் வந்து நான் அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். நான் எங்கள் அம்மாச்சி வீட்டில் தான் நான் வளர்ந்தேங்க. அதனால் அம்மாச்சிக்கிட்ட இருந்து நிறைய எனக்கு கிராமத்து சமையல்லாம் ரொம்ப பிடிக்கிறனால நிறைய சின்ன வயதிலிருந்து அவங்க சமைக்கிறப்ப கூட இருந்து பார்த்ததுனால எனக்கு அந்த கிராமத்து சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ நிறைய குறிப்புகள் வந்து நான் அக்கா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ இன்னைக்கு திடீர்னு கூப்பிட்டு அக்கா வந்து நாளைக்கு தேங்காய் பால் பற்றி எனக்கு ரெசிபி வேணும், ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக இன்னைக்கு வந்து சரைய சரசு சமையலுக்காக இந்த தேங்காய் பால் ப எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பால் எப்படி எடுக்கணும்னா, முத்தின தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை, இப்போ நாலு பேர் இருந்தீங்கன்னா நாலு பேர்த்துக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கணும். நாலு பேர்னா நாலு டம்ளர் எடுக்கணும். நாலு டம்ளர்னா ரெண்டு டம்ளர் தேங்காய் பால். எங்கள் எங்கள் அம்ச்சி வீட்டில் எப்படி செய்வாங்கன்னா ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் ரெண்டு டம்ளர் பால் எடுத்து அப்படி தான் செய்வாங்க. ஏன்னா முழுசாக தேங்காய் பால் வந்து அடுப்பில் வச்சா அது திரிஞ்சிரும். அதுக்காக இது மாதிரி பண்ணுவாங்க. அதனால் நான் உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. நாலு பேர்னா ரெண்டு ப டம்ளர் தேங்காய் பால் எடுத்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு முத்தின தேங்காய் எடுத்து தேங்காயை ஆட்டி, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் பால் எப்படி எடுக்கிறேன்னு தெரியும். ரெண்டு டம்ளர் பசும்பால் எடுத்து தனியாக காய்ச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் தேங்காய் பாலில் போடுற பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லிடுறேங்க. தேங்காய் பால் பொடி எப்படி செய்யணும்னா, சுக்கு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க. சுக்கு நூறு கிராம்னா சுக்கு மேல் தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கணும். சுக்கு நூறு கிராம், மிளகு இருபது கிராம், ஏலக்காய் பத்து கிராம், கிராம்பு வந்து பத்து நம்பரில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். ஒன்றா மிக்சிலையோ இல்லை அம்மிலையோ வச்சு நல்லா. ஜாதிக்காய் வந்து சிறிதளவு, இது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது, அவங்க நாங்கள் வந்து கை பக்குவத்தில் எடுப்போம், அதனால் கிராமில் வந்து சொல்ல முடியாது. அளவு உங்களுக்கு ஜாதிக்காய் ரொம்ப போடக்கூடாது, உங்களுக்கு வாசனைக்கேற்ப அளவா அளவாக போட்டுக்குங்க ஜாதிக்காய். இதை பவுட்ரு பண்ணி தனியாக பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பொடி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ப பாலை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. நாலு டம்ளர் எடுத்திங்கன்னா நாலு டீஸ்பூன் அந்த தேங்காய் பால் பொடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அடுப்புலேருந்து இறக்கிட்டு நம்ம என்ன சுகரு இல்லை வந்து பனங்கருப்பட்டி இல்லை நாட்டு சர்க்கரை இது ஆட் பண்ணுறதுனாலும் தனியாக எடுத்து பனங்கரு கருப்பட்டி போட்டு பாலில் கலந்திங்கன்னா வந்து திரிஞ்சிரும். அதனால் அடுப்பில் வச்சு பனங்கருப்பட்டி கலக்கக்கூடாது. சுகர் வேணால் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். அதனால் வெளியில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து பனங்கருப்பட்டி போட்டு நல்லா ஆற்றிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் வந்து கலந்து ஆற்றி கொடுக்கணுங்க. இதுதான் தேங்காய் பால் செய்கிற முறைங்க. இன்று சரசு சமையல் இணைந்ததற்கு ரொம்ப நன்றிங்கக்கா.
நம்முடைய Sarasus Samayal பார்வையாளர்களுக்காகவும் நான் கேட்டதுக்கு இணங்கவும் தேன்மொழி இந்த ரெசிப்பியை செய்முறை விளக்கத்தோடு அருமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். Thank you thank you Thenmozhi. பாலை நல்லா காய்ச்சிட்டு இறக்கி வச்சுட்டு அவங்க வந்து தேங்காய் பால் சேர்க்க சொல்கிறாங்க. நான் வந்து தேங்காய் பாலை ஊற்றிட்டு கொதி விடாமல் எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரியும் செய்யலாம், அவங்க சொன்ன மாதிரியும் நம்ம செய்யலாங்க. தேங்காய் பால் லேசாக சூடேற்றுனா பால் தெரியாதுங்க.
தேங்காய் பாலை நம்ம பாலோடையே காய்ச்சினாலும் நீங்கள் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஓரளவுக்கு இப்போ நான் ஆஃப் பண்ணேன் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணாவே நல்ல சூடு இருக்குங்க குடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சளிக்கு ஒரு அருமருந்துங்க. அப்புறம் வந்து வயிற்றுப்புண் ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த தேங்காய் பாலுக்கு இருக்குது. அம்மா வந்து நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அடிக்கடி செய்வாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ நானுமே இப்போ அடிக்கடி தேங்காய் பால் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இந்த கிராம்பு சாதிக்காய் இதெல்லாம் சேர்த்து நான் இன்றைக்கி தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்குது தேன்மொழி. தேங்க்யூம்மா. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த சத்தான சுவையான தேங்காய் பால் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.